வணக்கம். திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, அகல நீளம் எவ்வளவு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாகவே பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் ஒரு 2.75 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க அந்த வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் உங்களுக்கு கொடுத்து நீட் அண்ட் ரொம்ப கசகசன்னு இல்லாமல் நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே அப்படி தான் உங்களுக்கு. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போர்ட்டிக்கோங்க. தாராளமாக ஒரு பெரிய காரை நிறுத்திக்கலாம் உங்களுக்கு. அந்தளவுக்கு பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ், போர்ட்டிகோ டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டாங்க. மாடி படிக்க போகிறதுக்காக ரைட் சைடில் உங்களுக்கு படிக்கட்டும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வெளியில் உங்களுக்கு ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு இந்தியன் டைப்பில். வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. போர் இருக்குதுங்க, நிலத்தொட்டி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா ஒரு செங்கல் கட்டடம் தான். ஃப்ரண்ட் டோர்ஸ் எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த நீள அகலம் பார்த்திங்கன்னா 20க்கு 60ங்கிற சைஸில் உங்களுக்கு வீட்டோட அகல நீளம் அமைஞ்சிருக்குது. 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துங்க. அதுக்கால லைட் க்ரீன் அண்ட் எல்லோ அப்படிங்கிற சைஸில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கிச்சனுங்க அந்த வீட்டுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே கிச்சன் தான். கிச்சனால் தாராளமாக பெரிய கிச்சனுங்க வித் டைனிங் டேபிளோட வந்து டைனிங்கோடு வந்துடுது உங்களுக்கு. வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு கிச்சன் ஒர்க் ஃபுல்லாக பண்ணிக்கிறாங்க. பின்னாடி உங்களுக்கு ஒரு பைப் லைன் கொடுத்து காம்பவுண்ட் சுவரும் கொடுத்துருக்குறாங்க. ரேக் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஃபுல்லாகவே உங்களுக்கு கிரானைட்ஸ் கல்லே கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. கிச்சனுக்கு ஃபுல்லாக வால் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டாங்க. 2 BHK ஹவுஸுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. சின்ன பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்க சைஸில் சின்ன பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இரண்டுமே உங்களுக்கு நல்ல பெரிய பெட்ரூம் தாங்க.
இந்த வீடு கரெக்டாக நம்ம எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாசி ரோடுங்க. திருப்பூர் டு அவினாசி போகக்கூடிய ரோட்டில் அம்மாபாளையம் சிக்னல்லேருந்து உள்ள ராக்கியா பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டுங்க. 20க்கு 60ங்க சைஸில் 1200 சதுரடியில் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. வீடு பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடை கட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. 10க்கு 16, 8க்கு 16 ரெண்டு பெட்ரூம் வரக்கூடிய வீடு. இந்த வீட்டோட மொத்தம் விலை என்னென்னு கேட்டிங்கன்னா 50 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் தெரியும் நான் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள் அல்லது வாடகை வரக்கூடிய கட்டடங்கள், சிமெண்ட் ஷீட் வீடுகள், இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ நம்ம நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.